ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகார சான்று விண்ணப்பம், ஆத்தரைசேஷன் ஃப்ரம் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு தகவல் வந்து அறிக்கையிட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாதவங்களோ இல்லை வந்து ஊனமுற்றோரா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உடல் குன்றியவர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டி, அதாவது ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாமான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியாத நிலைமை ஏற்படுது. இதுக்கு வந்து அவங்க வந்து யாராவது ஒரு ஆள் வச்சுக்கிட்டு அவங்க மூலியமா வாங்கிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுறதுனால அதுக்குன்னு தனியா இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு இந்த ஃபார்மு, ஸோ அவங்களுடைய குடும்ப தலைவரின் பெயர் மற்றும் குடும்ப அட்டை எண்.